இரவில் மூன்றில் ஒரு பகுதி கடைசி நேரத்தில் மூன்றா பிரித்து கடைசி நேரத்தில் அல்லா அடிவானுக்கு இறங்கி வாரான் வந்து கேட்கிறான் துவா கேளுங்க நான் துவாவை ஏற்றுக்கொள்கிறேன் உங்களோட தேவைகளை கேளுங்க நான் தாரேன் நீங்க நான் உங்களை மன்னிக்கிறேன் எல்லா தொழுகைகளுக்கும் அல்லாஹுடைய அழைப்பை சொல்லி அழைக்கிறார் தஹஜுதுக்கு அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வைந்து இந்த மூன்று சிறப்புகளையும் சொல்லி அவன் அதான் சொல்லி அழைக்கிறான் அழைப்பு கொடுக்கிறான் நடுநிசியிலே நெற்றியை சஜிதாவில் வைத்து நெஞ்சினுடைய சுமைகளை சஜிதாவிலே இறக்கி வையுங்கள் கண்ணீர் துளிகளோடு உங்களுடைய கருணையாளன் ரப்போடு உரையாடுங்கள் அந்த உரையாடலில் நிம்மதி இருக்கிறது அந்த உரையாடலில் வாழ்க்கைக்கு வெளிச்சம் இருக்கிறது உள்ளத்தினுடைய சுமைகளுக்கு தீர்வு இருக்கிறது உங்கள் பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் ஒரு நிரந்தரமான விடியலையும் வசதியையும் செழிப்பையும் அல்ல அங்கே வைத்திருக்கிறான் ரப்போடு பேசுங்கள் ரப்பிடம் கேளுங்கள் ரப்போடு உரையாடுங்கள் உங்கள் பாவச் சுமைகளை அங்கு இறக்கி வையுங்கள் அல்லா அழைச்சிக்கிட்டே இருக்கிறான் நீ கேளு நான் தருவேன் என் அடியான் என்னை நோக்கி வாரதை நான் நேசிக்கிறேன் விரும்புகிறேன் لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم قل نبي صلى يا عبادي الذين أسرفوا على أنفسهم தங்கள் மீது அளவு கடந்து பாவங்கள் செய்து அநியாயம் செய்து அட்டூழியம் செய்த என்னுடைய அடியார்களே சொல்லுங்கள் தங்கள் ஆன்மாக்களின் மீது அளவு கடந்து பாவம் செய்த என்னுடைய அடியார்களே அல்லாவுடைய அருளில் இருந்து நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம் യും മുന്നൂടിയുടെ അല്ലാപ്പരകത്തില വി മന്നിപ്പ് കിടച്ച സ്വർഗം ഉള്ള വരവേക്കും ഇരവയിൽ നല്ലടിയാൽ നല്ല മക്കൾ ഇരവയിൽ സ്വപ്നം ഉറങ്ങുവെങ്കിൽ സഹരുടെ നരത്തിൽ ഇസ്താർ ചെയ്ത நாங்கள் சஹருடைய நேரத்தில் இசை பார்த்தேறோமா அந்த சுண்ணாவை எடுத்துக்கொண்டோமா அன்புக்குரிய சகோதரர்களே வந்தால் தான் சஹருடைய நேரம் இருக்கிறது என்று நினைத்து நல்லடியார்கள் சஹருடைய வேளையில் நாம் சாப்பிடுகின்ற வேளையில் அவர்கள் அல்லாஹ் விட்பார் செய்வார்கள் அவர்கள் நல்லவர்கள் முத்தகையங்கள் சொர்க்கவாதிகள் இரவையில் கொஞ்ச நேரம் தான் உறங்குவாங்க ஏன் இரவையில் ரப்போடு உரையாடுவார்கள் சாப்பிட்டு முடிஞ்சிட்டீங்க அஸ்ஸா அசாருல்லா அஸ்தாருல்லா சொல்லுங்க இந்த வசனத்துக்குள்ளே வந்துடுவீங்க சாப்பிட்டு முடிஞ்சிட்டு ஒரு சேஃபாக சொல்லிடுங்க இந்த வசனத்துக்குள்ளே வந்துடுவீங்க அல்லா சொல்கிறேன்னு எவ்வளோ பாவம் செய்ய நான் மன்னிக்க ரெடி எனக்கு இன்றைக்கு பாவம் சுமை கூடிருச்சுடா சுஹான்தீன்னு சொல்லி நூறு விடுத்த இன்றைக்கு சொல்லிடுங்க

ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر انه كان توابا எல்லாரும் தெரிஞ்ச சூரா நபியே اذا جاء نصر الله الله உடைய நصر உதவி வந்து விட்டால் الله உடைய வெற்றி உங்களுக்கு கிடைத்து விட்டால் மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்துக்குள்ள நுழைறத நீங்கள் பார்த்தால் சந்தோஷப்படுங்கன்னு சொல்ல இல்லை அல்லாவை தஸ்பீ செய்யுங்க அல்லாஹ் அதிகமாக இஸ்திஃபார் செய்யுங்க சந்தோஷம் வந்தாலும் இஸ்திஃபார் செய்யுங்க கவலை வந்தாலும் இஸ்திஃபார் செய்யுங்க வாழ்க்கையின் எல்லா நொடிகளிலும் இஸ்திஃபார் இருக்க வேண்டும் ஏன் அல்லா எதிர்பார்க்கிறான் என்ற ரப் என் என்னுடைய அடியான் அவனுடைய ரப்பை நோக்கி வர வேண்டும் அதிகமாக இஸ்திஃபாருடைய வாழ்க்கை அதே நேரம் இஸ்திஃபாருடைய இடம்தான் அந்த தஹஜுடைய நம்ம தஹஜத்தில் விளங்கி வச்சிருக்கிற فَجْرِكَ منادي سهر سَحَرُهُ نَيْرَمَ وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَعِبَادُ الرَّحْمَنِ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا சுரால் சுர்கானில இபாதுர் ரஹ்மான் அல்லாஹுடைய அடியார்களை பத்தி அல்லாஹ் வர்ணிச்சிட்டு வார நேரம் அவர்களோட பிரதான பண்பு எனதரியுமா வல்லதீன எபீ தூன அலி ரப்பிகும் சுஜ்ஜதம் ஹயாமா அவர்களுடைய இரவு பொழுதை அவர்கள் ரப்புக்கு முன்னால் சுஜூதிலும் கியாமிலும் கழிப்பார்கள் அதில் அவர்கள் இஸ் இஸ்பார் மொபில் அஸ்ஹாரி ஹோம் இஸ்அஃப் செய்வார்கள் அடிவானுக்கு இறங்கி வருகின்ற ரப்பிடம் பிரார்த்திப்பார்கள் இது அல்லாஹ் சொல்றான் இவர்கள் ரஹ்மானுடைய அடியார்கள் என்பதாக அல்லாஹ் உக்காரா சொல்றான் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே தி வாழ்க்கை என்பது ஒரு மனிதனிடத்தில் இருக்கணும் எப்படி அவர்கள் அல்லாஹ்விடம் செல்வார்கள்

அவர்களுடைய இசுஃபார் எல்லாவிடத்தில் செஞ்சு போட்டு அவங்களோட உள்ளத்தில் இருக்கிற அந்த அகீதாவை அல்லாஹ் சொல்றான் அவர் மன்னிப்பார் இவர் மன்னிப்பார் அந்த ஷேக் மன்னிப்பார் அவர் மன்னிப்பார் ரசூல்லா மன்னிப்பாங்கன்னு போகிற சிறுக்கான விடயங்களை விட்டுட்டு அவங்களோட உள்ளத்தில் இருக்கிற அகீதாவல்லா சொல்றான் பாவங்களை அல்லாஹ் அன்றி வேறு யார் மன்னிப்பார் அல்லா மட்டும்தான் மன்னிப்பார் வேற யாரும் மன்னிக்க மாட்டாங்க அதனால ஒருவருக்கு அநியாயம் செஞ்சிட்டீங்கடா நீங்க என்ன மன்னிச்சிருங்க பாயின்னு சொல்றது அடியார்கள் அடியார்களுக்கு செய்யற விஷயத்துல மன்னிப்பு கேட்டே ஆகணும் அதை கொண்டு போய் அல்லா மன்னிக்கிற விஷயத்துல கொண்டு வச்சிடக்கூடாது சிலர் எல்லாத்தையும் ரசூலா மன்னிப்பாங்கன்னு சொல்லி இந்த வசனத்தை ஆதாரம் எடுத்துருவாங்க நான் என்ன நான் ஒரு ஆளுக்கு அடிச்சு போட்டு அவன்கிட்ட கடனை வாங்கி போட்டு யா எல்லாம் நீ மன்னிச்சிருன்னு சொன்னா அது நடக்காது என்றால் வந்து ஹக்கூக்குல் ஐபாத் அந்த கடனை திருப்பி கொடுக்காதவரை அவனிடம் மன்னிப்பு கேட்காதவரை அல்லாம் மன்னிக்க மாட்டான்

அவர்கள் ஒன்று பாவம் என்று தெரிஞ்சா இது குற்றம் என்று தெரிஞ்சா இது தவறு என்று தெரிஞ்சா அதில் தொடர்ந்து இருக்க மாட்டார்கள் விட்டுருவாங்க அப்ப அடிப்படையாக புரிஞ்சு கொள்ளும் என்ன இசுபார் இசுகுப்பார் தான் எல்லாமே வாழ்க்கையில பாவத்தை நீக்கிறது இசுபார் நல்ல வாழ்க்கையை பெற்றுத்தாரது தௌபா என்பது நாங்கள் இசுபார தாண்டி இரண்டாவது கட்டம் செய்ய வேண்டியது என்பது என்ன தாண்டி அடுத்த கட்டமாக செய்ய வேண்டியது இசுபார் என்பது நாங்கள் வாழ்க்கையில் செய்ய செய்ய நலவுகள் வந்து கொண்டே இருக்கும் ஒரு மனிதர் வந்தார் இமாம் ஹசன் அல் பசரி ரஹமத்துல்ல இடத்துல ஒரு மனிதர் வந்தார் வந்து சொன்னார் எனக்கு அவர் நாலு பிரச்சனையை சொன்னார் நாலு பிரச்சனையை சொன்னார் பஞ்சமாக இருக்கேன்னு சொன்னார் இமாம் ஹசன் பசரி சொன்னாங்க இசை செய்ய பஞ்சமாக இருக்கு இசைவார் செய்ய அப்படின்ற அதுக்கப்புறம் வறுமையாக ஆயிருக்கேன் இன்னொரு ஆள் வந்து சொன்னார் ரெண்டாவது நபர் என்ன சொன்னார் வர்மை இஸ்திஃபார் செய்யுங்கிறார் இன்னொரு மனிதர் சொன்னால் என் தோட்டம் எல்லாம் வறண்டு போச்சு மழை என்றார் அப்போ சொன்னாங்க இஸ்திஃபார் செய்யுங்க அப்படின்னு நாலாவது மனிதர் வந்தார் என்னைக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னார் மேம் ஹசன் அல் பசாரி ரஹமத்துல்லா அலி சொன்னாங்க இஸ்திஃபார் செய்யுங்க நாலு கேள்வி பதில் ஒன்று தான் வறுமையாக இஸ்திஃபார் வறுமை இஸ்திஃபார் பஞ்சம் இஸ்திஃபார் மழை இஸ்திஃபார் குழந்தை பாக்கியம் இல்லை இஸ்திஃபார் இதை நாளையும் சொன்ன உடனே இம்மா ஹசன் பசூர் ரஹமத்துல்லாலே யார் எவ்வளோ பெரிய முக்கியமான தாபியை எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை இம்மா ஹசன் அல் பசாரி ரஹமத்துல்லாலே ஒரு நாலு கேள்விக்கு ஒரே ஆன்சர் சொல்லி போட்டு அவங்க ஓதுறாங்க சூரா நூஹுடைய வசனம் பகுல் துஸ்தூரப்பும் இன்னஹூ கான் அஃபாரா அல்லா பாவங்களை மன்னிப்பான் நாங்க ஏற்கனவே ஓதி விளங்கப்படுத்தி வசனத்தோ சொல்றாங்க பக்கல் துஸ்தல் ஃபிரூரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா நீங்க இசை பார் செய்ய மன்னிப்பான் எரு சிலி சமா அலைக்கும் நீ அல்ல என்ன செய்வான் மழையை பொழிவிப்பான் வயந்திருக்கும் அம்பாலி வபனி பிள்ளை பாக்கிய தருவான் பொருளாதார தருவான் பஞ்ச நீங்கும் மழை வரும் தோட்டம் துறவுகள் அல்ல உருவாக்குவான் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடும் இந்த வசனத்தை ஓதினாங்க அப்போ எந்த பிரச்சனையும் அவங்க நாலு பேர் நாலு பிரச்சனையை முன்வைத்தாலும் தீர்வு இசுஃபாரில் இருக்கிறது என்பதை இமாமுனா ஹசன் பசி அவர்கள் வந்து போன மனிதர்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள் இந்த செய்தியை ஹஜர் அல் அஸ்கலானி ரஹமத்துல்லா அவர்கள் தனது பாரி என்ற புகாரியினுடைய விரிவுரையில் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் எனவே அன்புக்குரிய சகோதரிகளே இசுஃபார் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பாவங்களை போக்கும் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை உண்டாக்கும் உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை உங்களுக்கு தரும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுமைகளை நீக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளை தேவைகள் பொருளாதார தேவைகள் குழந்தை தேவை எல்லாவற்றையும் இந்த இசிஃபார் பெற்றுத்தரும் உங்கள் உங்களுடைய வீடுகளில் ஊர்களில் இருக்கின்ற ஆறுகளை பெருக்கெடுத்து ஓட செய்யும் பட்டுப்போன காய்ந்து போன தோட்டங்களை செழிப்பாக வாழ வைக்கும் இசிஃபார் மரங்களை செழிப்பாக்கும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தௌஹைதை சுமந்திருக்கிற உள்ளங்களை செழிப்பாக்காதா மரங்களை செழிப்பாக்குது ஓடுற ஆற செழிப்பாக்குது இசுஃபார் என்றால் ஏந்த பிரச்சனைய துன்பத்தை இந்த இசிஃபார் நீக்காதா ஏன் நாங்க எங்கேயோ போறோம் ரப்பிடம் பாருங்கள் அல்லாஹ் சுமைகளை போக்குவான் அடுத்தது அன்புக்குரிய சகோதரிகளே நாங்க நரக விடுதலை பெற வே வேண்டும் என்று சொன்னால் இசைஃப் நிலைத்திருக்க நிலைத்து இருக்க வேண்டும் தௌபாவுடைய வாழ்க்கை வாழ வேண்டும் தௌபான்னு சொன்னா யா அல்லாஹ் நாங்க இசஃப் என்று சொல்கின்ற பொழுது நிறைய இசைஃப் ஆர் இருக்கிறது நிறைய இசைப் இருக்குது லா இல்லாஹ்